நமஸ்காரம். இன்றைய நாள் எப்படி இருக்குன்னு பார்த்துடலாங்களா? இன்றைக்கு 20/4/2025, தமிழ் வருடம் விசுவாவசு வருடம் சித்திரை 7ஆம் தேதி. இன்றைக்கான சூரிய உதயம் 6:08, சூரிய அஸ்தமனம் 6:33. இன்றைக்கான நட்சத்திரம் பூராடம். நேற்று காலையில் 10:19லேருந்து இன்றைக்கி மதியானம் வரைக்கும் 11:46 வரைக்கும் பூராடம். இன்றைக்கு சப்தமி தேய்பிறை திதி இன்னைக்கு இரவு 7:02 வரைக்கும். யோகம் சித்தம், கரணம் பத்திரை. இன்றைக்கான சுபஹோரைகள் காலையில் 7:30 to 10, பகல் 2 to 4:30, இரவு 9 to 12. இன்றையோட கிரகபாத சாரம் இது. இன்றையோட ராசி நிலை கட்டம் இது. ஸோ இன்றைக்கு தாராபலன் யார் யாருக்கு இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா அஸ்வினி, கிருத்திகை, ரோகிணி இந்த நட்சத்திரங்களுக்கெல்லாம் இருக்குது. இன்றைக்கி இல்லாத நட்சத்திரத்தை மட்டும் நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். பரணி, மிருகசிரிசம், புனர்பூசம், ஆயில்யம், பூரம், சித்திரை, விசாகம், கேட்டை, பூராடம், அவிட்டம், பூரட்டாதி, ரேவதி இவங்களுக்கெல்லாம் இன்றைக்கி தாராபலன் இல்லை அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஸோ இன்றைக்கான ராகு காலம், யமகண்டம், குளிகை நேரங்கள். ஸோ ராகு காலம் 4:30 to 6, யமகண்டம் 12:01, குளிகை 3:04. இன்றைக்கு கேபி பஞ்சாங்கம் படி நம்ம பூமியை ஆளக்கூடிய கிரகங்கள் எது எது அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்க்கலாம். ஸோ இன்றைக்கி பார்த்திங்கன்னா சந்திரனில் பயணிக்கக்கூடிய பூராட நட்சத்திரத்தில் பயணிக்கிறதுனால குருவும் முழுமையாக குரு, சுக்கிரன், சூரியன் 4 பிளானட் வராங்க. ஸோ குரு சுக்கிரன் பார்த்திங்கன்னா மதியானம் 11:46 வரைக்கும் காலையில். அதன் பிறகு குரு சூரியன். ஸோ அப்போ காலையில் குருவும் சுக்கிரனுடைய ஆதிக்கம் இருக்கும். 11 மணிக்கு அப்புறம் குரு சூரியனோட ஆதிக்கம் இருக்கும். உபநட்சத்திர அதிபதியில் அதிபதி அளவில் ஒவ்வொரு கிரகமும் அந்தந்த நேரங்களில் இருக்கும். ஸோ கேபி படி இந்த கிரகங்கள் உங்களுடைய ஜாதகத்தில் என்ன மாதிரி தொடர்பு இருக்கோ அதற்கு தகுந்த மாதிரியே நம்மளுடைய பலன் இருக்கும். இன்றைய நாள் அனைவருக்கும் மிக நல்ல நாளாக அமைய எல்லாம் வல்ல ஈசன் அருள் புரிவார். வணக்கம். வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம்.